குமரி மாவட்டத்தில் மலையோர பகுதிகளில் தொடரும் கனமழை, காட்டாற்று வெள்ளப்பெருக்கு கரை புரண்டு ஓடும் கோதையாறு மோதிரமலை பகுதியில் 5 கோடியில் மேம்பால பணிகள் நடப்பதால் தற்காலிகமாக அமைக்கப்பட்டிருந்த பாலம் தண்ணீர் இழுத்து சென்றது. 7ற்கும் மேற்பட்ட மலையோர கிராமங்களுக்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. ஆற்றின் மறுபுறம் சிக்கி தவிக்கும் பேருந்தை மீட்கும் முயற்சி நடந்து வருகின்றன. கன்னியாகுமரி மாவட்டம் மலையோர பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகின்றன. இதனால் கோதையாற்றில் காட்டாற்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் மோதிரமலை அருகே 5 கோடி மதிப்பில் மேம்பால பணிகள் நடந்து வந்த நிலையில் அதற்கான தற்காலிகமாக அமைக்கப்பட்ட பாலத்தை மழைநீர் இழுத்துச் சென்றதால் மாங்காமலை, குற்றியாறு, கிழவியாறு, கல்லாறு, விழாமலை, முடவன் பொற்றரை, தச்சமலை உட்பட 7 மலையோர கிராமங்களுக்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. ஆற்றின் மறுபுறம் சிக்கியுள்ள குற்றியாறு நாகர்கோவில் அரசு பேருந்தை மீட்க முயற்சி நடந்து வருகின்றன. இதனால் ரப்பர் தோட்ட தொழிலாளர்கள், கோதையாறு மின் நிலையத்தில் பணியாற்றும் மின்வாரிய தொழிலாளர்கள், பழங்குடியின மக்கள் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.